வணக்கம் நண்பர்களே, swarnalatha பாடிய பாடல்கள் முதல் பாகம் நீங்க பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ பாருங்க. அப்பதான் swarnalatha பாடின காலவரிசைகள் உங்களுக்கு ஓரளவுக்கு சரியா தெரிய வரும். சார் நண்பர்களே, swarnalatha பாடிய பாடல்கள் 1993க்கு அப்புறம் என்னென்ன பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் ஒரே பாகமாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைன்னா நம்ம மூன்றாம் பாகத்தில் சந்திக்கலாம். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த இரண்டாம் பாகத்துல swarnalatha பாடிய பாடல்கள் 1993 காலவரிசையத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த காலவரிசையில முதன் முதலா கங்கை அமரன் இசையில் வெளிவந்த ஆதித்யன் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக 2 பாடல்கள் பாடியிருந்தாங்க. அதுல முதல் பாடல்
கொத்தட்டும் மேலச்சத்தம் தேசமெங்கும்.
ஆதித்யன் திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இரண்டாவது பாடல்.
கண்ணா காதல் கணக்கு அத சொன்னா போதும் எனக்கு.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த சின்ன மாப்பிள்ளை அப்படிங்கிற படத்துக்காக 2 பாடல்கள் பாடியிருந்தாங்க. அதுல நம்ம எல்லாம் அதிகமா ஜனரஞ்சகமா கேட்டு ரசிச்ச இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
காட்டு குயில் பாட்டு சொல்ல, வீட்டு கிளி கேட்டு கொள்ள,
இரண்டாவதா இதே திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இந்த ஒரு துள்ளலான பாடல்.
வெண்ணிலவு கொதிப்பதென்ன,
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த வால்டர் வெற்றிவேல் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு முத்தம்.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில சின்ன கண்ணம்மா அப்படிங்கிற திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
தாடை தேனே செவ்வந்தி புறானே கொத்தாடும் பூ கட்டி.
அடுத்ததா எல் வைத்தியநாதன் இசையில் வெளிவந்த தசரதன் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த பாடல்.
சின்ன பொண்ணு செல்ல பொண்ணு சும்மா சும்மா தொட்டு தொட்டு பேச வரவா.
அடுத்ததா அரவிந்த் இசையில வெளிவந்த புதுவயல் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக புதுவயல் அப்படிங்கிற இந்த பாட்டை பாடியிருந்தாங்க. அடுத்ததா ரவீந்திரன் இசையில் வெளிவந்த மலரே குறிஞ்சி மலரே அப்படிங்கிற திரைப்படத்துக்காக 3 பாடல்கள் பாடியிருந்தாங்க.
ஆத்தோரம் தோப்புக்குருவி காத்தோடு சேல நழுவி ஆத்தாடி என்ன கேக்கு.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த அரண்மனை கிளி திரைப்படத்துக்காக மின்மினியோடு சேர்ந்து swarnalatha பாடின இந்த ஒரு இனிமையான பாடல். அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த மதுமதி திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல். இந்த படத்துல எல்லா பாடல்களுமே நல்லா இருக்கும், முடிஞ்சா நீங்களும் கேட்டு பாருங்க.
வலவீசம்மா வலவீசு, வானர கூட்டத்தில் வலவீசு.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த தங்கக்கிளி திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
நான் தேவதேவி
அடுத்ததா சிற்பியின் இசையில வெளிவந்த கோகுலம் திரைப்படத்துக்காக 3 பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல இவங்க பாடின முதல் பாடல்.
கோகுலம் திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இரண்டாவது பாடல்.
அம்மம்மா என்னென்ன ஆனந்தம், எங்கெங்கும் ஆயிரம் பூமணம்.
கோகுலம் திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இந்த மெகா ஹிட் பாடல்.
புது ரோஜா பூத்திருக்கு இளமாலையிலே.
அடுத்ததா மன்சூர் அலிகான் நடித்த ராஜாதி ராஜ ராஜ குலோத்தங்க ராஜ மார்த்தாண்டா அப்படிங்கிற இந்த படத்துக்காக இவங்க ஒரு பாட்டு பாடியிருக்காங்க.
மாமா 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 என் மனசுக்கு ஏத்த நல்ல மாமா.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த பேண்ட் மாஸ்டர் அப்படிங்கிற படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
புத்தம் புது நந்தவனமே பொங்கி வந்த தங்க குடமே.
அடுத்ததா சிற்பியின் இசையில் வெளிவந்த நான் பேச நினைப்பதெல்லாம் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஜனரஞ்சகமான பாடல்.
பெல்லடிக்கும் முன்னே கண்ணடிக்கும் காசி, கண்ணடிக்கும் முன்னே லைஃப் கொஞ்சம் யோ.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த தர்மசீலன் திரைப்படத்துக்காக இவங்க பாடின பாடல் இந்த பாடல்.
அன்பே வா அன்பென்னும் வெண்பா சொன்னேன் வா என் மன்னவா.
அடுத்ததா AR Rahman இசையில் வெளிவந்த ஜென்டில்மேன் திரைப்படத்துக்காக swarnalatha பாடின முதல் பாடல்.
உசிலம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சு.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த உடன்பிறப்பு திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இந்த மெகா ஹிட் பாடல்.
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே.
அடுத்ததா இளையராஜா மற்றும் கார்த்திக் ராஜா இசையில் வெளிவந்த வள்ளி திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு மெல்லிசை பாடல்.
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம்.
அடுத்ததா பாலபாரதி இசையில் வெளிவந்த பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்கக்கூடாது அப்படிங்கிற படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
போதாது போதாது வா இன்னும் பக்கத்திலே.
அடுத்ததா சங்கர் கணேஷ் இசையில் வந்த கற்பகம் வந்தாச்சு திரைப்படத்துக்காக இவங்க 3 பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல ஒரு பாடல்.
நான் தாண்டி மாறி நீலிகிறாயே பொல்லாத சாமி. முருகா முருகா வேல் வேல் முருகா.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த சின்ன ஜமீன் படத்துக்காக இவங்க 2 பாடல்கள் பாடியிருக்காங்க. இவங்க பாடின முதல் சூப்பர் ஹிட் பாடல்.
புத்தட்டு புல்லாக்கு வாங்கி தரே ரசைய.
இந்த படத்துக்காக இவங்க பாடின இரண்டாவது சூப்பர் ஹிட் பாடல்.
பாறையிலே வந்து நிற்கும் மாமையிலே சின்ன ஜமீன் காத்திருக்கான் வா.
அடுத்ததா தேவாவின் இசையில கட்டபொம்மன் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல். அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த முத்துப்பாண்டி அப்படிங்கிற திரைப்படத்துக்காக 2 பாடல்கள் பாடியிருக்காங்க.
சக்கர பொங்கல் இது, குளிர் சந்தன தென்றல் இது, நல்ல பைந்தமிழ் தந்தமி.
அடுத்ததா ரவி இசையில் வெளிவந்த புதிய தென்றல் அப்படிங்கிற படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல். அடுத்ததா AR Rahman இசையில் வெளிவந்த உழவன் திரைப்படத்துக்காக KJ யேசுதாசுடன் இணைந்து பாடின இந்த ஒரு மெல்லிசை பாடல்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த ரோஜாவை கில்லாதே அப்படிங்கிற திரைப்படத்துக்காக 2 பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல இவங்க பாடின முதல் பாடல்.
ஒன்னாச்சு ரெண்டாச்சு என்னாச்சு டாய்.
இந்த திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இரண்டாவது பாடல்.
மூடிக்கோ மூடிக்கோ கண்ண மூடிக்கோ, கட்டிக்கோ கட்டிக்கோ.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த செந்தூர பாண்டி அப்படிங்கிற படத்துக்காக 2 பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல இவங்க பாடின முதல் பாடல்.
நானே நானே சரணம் சரணம் மடியின் மேலே.
இந்த திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இரண்டாவது மெகா ஹிட் பாடல்.
சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி.
நண்பர்களே, swarnalatha அவர்கள் 1993 28 திரைப்படங்களுக்கு 41 பாடல்கள் பாடியிருக்காங்க. அடுத்ததா 1994 என்னென்ன பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுல முதல் பாடல் இளையராஜாவின் இசையில் வெளிவந்த அமைதிப்படை திரைப்படத்துக்காக 2 பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல முதல் பாடல் எனக்கு ஒன்ன நினைச்சா அப்படிங்கிற இந்த பாடல்.
எனக்கு ஒண்ணு நினைச்சா மஜா மஜா, நெருங்கி கொஞ்சம் வரவா மச்சா மச்சா.
இரண்டாவதா நம்ம எல்லாரும் ஜனரஞ்சகமா கேட்டு ரசிச்ச இந்த ஒரு இனிமையான மெல்லிசை பாடல்.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே சொல்லுகின்ற செய்திகளையே.
அடுத்ததா சௌந்தரியன் இசையில் வெளிவந்த சிந்து நதி பூ திரைப்படத்துக்காக பட்டி தொட்டி எங்கும் கலக்கின இந்த ஒரு துள்ளலான பாடல்.
மத்தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பூ மணக்கிற வயசு.
அடுத்ததா மனோஜ் கியான் இசையில சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற ஒரு படத்துக்காகவும்,
அம்மா கண்ணு அம்மா கண்ணு சும்மா சொல்லு ரெண்டில் ஒன்று.
சங்கர் கணேஷ் இசையில வாங்க பார்ட்னர் வாங்க அப்படிங்கிற படத்துக்காகவும் 2 பாடல்களை பாடியிருந்தாங்க.
பக்தியிலே கலந்த மனம் ஒன்னாச்சு, இப்போ பஜனையிலே உச்சகட்டம் வந்தாச்சு வந்தாச்சு.
அடுத்ததா இளையராஜா இசையில் வெளிவந்த வீட்டுல விசேஷங்க படத்துக்காக இந்த ஒரு இனிமையான பாடலை பாடியிருந்தாங்க.
ஏ ஜிங்கான் ஜின்னுக்குத்தான் இந்தா உனக்குத்தான் சிட்டுக்குருவி.
அடுத்ததா சிற்பியின் இசையில் வெளிவந்த கேப்டன் திரைப்படத்துக்காக இந்த ஒரு சூப்பர் ஹிட் பாடலை பாடியிருந்தாங்க.
கண்ணில் ஆடும் ரோஜா கையில் பூத்ததும்.
அடுத்ததா பாலபாரதி இசையில் வெளிவந்த பொண்டாட்டிய தெய்வம் அப்படிங்கிற படத்துக்காக swarnalatha பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
அம்பாளை நேரில பாருங்கடா பாருங்கடா ஆராத்தி தட்டத்தா.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த என் ராஜாங்கம் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த பாடல்.
ஏய் படிக்க வந்தது காலேஜுக்கு பாடங்கானடா, இங்கு காதல் ஏனடா.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த ஹானஸ்ட் ராஜ் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
இழுத்து போத்து நான் படுக்க முடியல.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த சக்திவேல் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மல்லிகை முத்து மனச தொட்டு இழுக்குதையா மானே.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த வீரா திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
கூடத்திலே நடு கூடத்திலே ராஜா போல ஐயராத்து.
இதே திரைப்படத்துல இரண்டாவதா swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மலை கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே.
அடுத்ததா AR Rahman இசையில் வெளிவந்த வண்டிச்சோலை சின்ராசு படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஏ காட்டு பனைமரம் போல கால் வளர்ந்த ராசா, காதுக்குள் பாடம் சொல்லட்டா.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த வா மகளே வா அப்படிங்கிற படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
நீல விழி இரண்டும் எழுதட்டும் எழுதட்டும் சந்தம்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த நம்ம அண்ணாச்சி திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த பிரியங்கா திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இந்த ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
வெட்டி வந்தா வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த செவத்த பொண்ணு அப்படிங்கிற படத்துக்காக 2 பாடல்கள் பாடியிருக்காங்க.
வட்ட பொட்டு வச்ச பச்சை கிளியே, வண்ணப்பூ முடிச்சு வந்திருக்கு வெளியே. கலர் கலர் குருவிகள் மேலே போட்டு வர கொடி பிடி கொடி.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த மனசு ரெண்டு புதுசு அப்படிங்கிற படத்துக்காக இந்த பாடலை பாடியிருக்காங்க.
மயிலாப்பூர் மாமியே உம்மடி சாரத்தா காமியே, நீ முன்னால் போனா பின்னால் சுத்தும் பூமி.
அடுத்ததா ஆதித்யன் இசையில் வெளிவந்த சீவலப்பேரி பாண்டியன் படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
அருவி ஒண்ணு குதிக்குது வந்து பாருங்க.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த ரசிகன் திரைப்படத்துக்காக 2 பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல முதல் பாடல் ஆட்டோ ராணிங்கிற பாடலும்,
ஆட்டோ ராணி அழகு கொஞ்சம் ரசிச்சா போதும் ஐயா.
இரண்டாவதா இந்த பாடலும் பாடியிருக்காங்க.
சில்லென நீர்த்துளிப்பட்டு மெல்லென மெல்லென கைவிரல் தொட்டு.
அடுத்ததா சிற்பியின் இசையில் வெளிவந்த சின்ன மேடம் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த பாடல்.
வாழ மரத்துக்கு கொலை தள்ளி போச்சு, வாழ வந்த குயிலுக்கு வழி திறந்தாச்சு.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த வியட்நாம் காலனி திரைப்படத்துக்காக 3 பாடல்கள் பாடியிருக்காங்க.
மார்கழி மாசம் ரொம்ப குளிர் எடுக்காத.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த சாது திரைப்படத்துக்காகவும் 2 பாடல்கள் பாடியிருக்காங்க.
படிக்கிறோம் படிக்கிறோம் மாஞ்சு மாஞ்சு படிக்கிறோம்.
அடுத்ததா செவ்வந்தி திரைப்படத்துக்காக 2 பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல இவங்க பாடின சூப்பர் ஹிட்டான முதல் பாடல்,
புன்னை வன பூங்குயிலே பூமகளேவா.
swarnalatha பாடின சூப்பர் ஹிட்டான இரண்டாவது பாடல்.
மச்சாவும் கண்ணாலே மெட்டு கட்டு பாடாத பாட்டு.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த கண்மணி திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த இனிமையான பாடல்.
என் தேவதேவியே.
அடுத்ததா MS Viswanathan Ilaiyaraaja இணைந்து இசையமைத்து திரைக்கு வந்த செந்தமிழ் செல்வன் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மச்சான் என கேளு கத்து கொடுப்பேனே நீச்சல்.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த தோழர் பாண்டியன் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
கட்டாய காதல் வேண்டும், கேட்கட்டும் இங்கு லவ் டூயட்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த தாமரைங்கிற திரைப்படத்துக்கும்
மதுர வீரன் சாமி எங்கிட்ட மனச திறந்துக்க.
கில்லாடி மாப்பிள்ளை அப்படிங்கிற திரைப்படத்துக்கும் 2 பாடல்கள் பாடியிருந்தாங்க.
எம்மா எம்மா இந்த தனிமே ரொம்ப கொடுமை.
அடுத்ததா AR Rahman இசையில் வெளிவந்த மே மாதம் திரைப்படத்துல இவங்க பாடின இந்த ஒரு துள்ளலான பாடல்.
மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன் மெரினாவில் வீடு. சித்திர மாசத்தில சின்னவனே சத்துல சிரிச்சா மாப்பிள்ளை.
அடுத்ததா ரவி தேவேந்திரன் இசையில் வெளிவந்த முதல் பயணம் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக 2 பாடல்கள் பாடியிருந்தாங்க.
காட்டு பக்கமா மாட்டிக்கிச்சு கண்மணி நோட்டம்.
அடுத்ததா ஏக்நாத் இசையில் வெளிவந்த வீரமணி திரைப்படத்துல இந்த ஒரு இனிமையான பாடலை பாடியிருந்தாங்க.
பக்கம் பக்கம் உள்ளவங்க வாங்க அக்கா தங்க.
அடுத்ததா AR Rahman இசையில் வெளிவந்த காதலன் திரைப்படத்துக்காக இந்த ஒரு மெகா ஹிட் பாடல் பாடியிருந்தாங்க. அடுத்ததா SA Rajkumar இசையில் வெளிவந்த புதுசா பூத்த ரோசா அப்படிங்கிற படத்துக்காக ஒரு பாடல் பாடியிருந்தாங்க.
மன்மதரே மன்மதரே மனசு கேட்ட மன்.
அடுத்ததா சிற்பியினுடைய இசையில வெளிவந்த உளவாளி திரைப்படத்துக்காக இந்த ஒரு இனிமையான பாடல் பாடியிருந்தாங்க.
சிக்கு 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 ராசா.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த தென்றல் வரும் தெரு அப்படிங்கிற திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
புதிய பறவை பறந்ததே இதயம்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த ஜல்லிக்கட்டு காளை அப்படிங்கிற திரைப்படத்துக்காக வந்த இந்த ஒரு இனிமையான பாடல்.
மானாமதுரா ஜில்லா, மானாமதுரா ஜில்லா, மானா.
அடுத்ததா சிற்பியின் இசையில் வெளிவந்த மணிரத்னம் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல். அடுத்ததா மகேஷ் மகாதேவன் இசையில வெளிவந்த நம்மவர் திரைப்படத்துக்காக 2 பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல நம்மளாம் ஜனரஞ்சகமா ரசிச்ச இந்த முதல் பாடல்.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான்.
நம்மவர் திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இரண்டாவது பாடல்.
മലവാഴും ദേവിക്കിന്ന് നിറതാല പൊലിമേളം മലർ മഞ്ഞൾ കുങ്കുമത്താൽ.
அடுத்ததா AR Rahman இசையில் வெளிவந்த பவித்ரா திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
முட்டு விட்டதா முட்டு விட்டதா பெண்மனதில் மோகம் முட்டு விட்டதா.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த பெரிய மருது அப்படிங்கிற திரைப்படத்துக்காக swarnalatha அவர்கள் பாடின இந்த மெகா ஹிட் பாடல்.
புள்ள நேசத்துக்கு செவத்த புள்ள பாசத்துக்கு.
அடுத்ததா AR Rahman இசையில் வெளிவந்த கருத்தம்மா திரைப்படத்துக்காக swarnalatha பாடி தேசிய விருதும் பெற்றுத்தந்த இந்த ஒரு இனிமையான பாடல்.
போராளி பொண்ணு தாயே பொல பொலவென்று கண்ணீர் விட்டு.
அடுத்ததா தேவாவின் இசையில் வந்த நிலா அப்படிங்கிற திரைப்படத்துக்காக ஒரு பாடல் பாடியிருந்தாங்க.
வாடுற தேகம் பாடுற ராகம் கேளு வாடையிலிங்கு.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த பாண்டியனின் ராஜ்யத்தில் அப்படிங்கிற திரைப்படத்துக்காகவும் ஒரு பாடல் பாடியிருந்தாங்க.
மாடப்புறா எல்லாம் ஓல்டா மாடன் புறா நாய்.
அடுத்ததா ஆதித்யன் இசையில் வெளிவந்த சின்ன புள்ள அப்படிங்கிற படத்துக்கு, அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த வனஜா கிரிஜா திரைப்படத்துக்காக 2 பாடல்கள் பாடியிருந்தாங்க. இதுல swarnalatha பாடின முதல் பாடல்,
சிறகடிக்குது குருவி குஞ்சுகளே,
இதே திரைப்படத்துல swarnalatha அவர்கள் பாடின இரண்டாவது பாடல்.
உன்னை எதிர்பார்த்தேன்.
நண்பர்களே, 1994 46 திரைப்படங்களுக்கு 61 பாடல்கள் பாடியிருந்தாங்க swarnalatha அவர்கள். இதே வருடத்துல கருத்தம்மா திரைப்படத்துக்காக இவங்க பாடின ஒரு பாடலுக்கு முதன்முறையா இவங்களுக்கு தேசிய விருதும் கிடைச்சிச்சு. சார் நண்பர்களே, swarnalatha பாடிய பாடல்கள் இரண்டாம் பாகம் இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா இதுவும் நேரம் அதிகமாயிருச்சு. மூன்றாம் பாகத்துல இனி என்னென்ன பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படிங்கிற மொத்த தகவலையும் நம்ம அதில் பார்க்கலாம். முதல் பாகம் இரண்டாம் பாகம் தொடர்ந்து பார்த்துட்டு மூன்றாம் பாகம் பார்த்தீங்கன்னா தான் swarnalatha பாடிய பாடல்களின் காலவரிசை உங்களுக்கு ஈஸியா புரியும். swarnalatha பாடிய பாடல்கள் மூன்றாம் பாகத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். சார் நண்பர்களே, நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அந்த மூன்றாம் பாகத்தையும் நீங்க தொடர்ந்து பார்க்கறதுக்கு வசதியா இருக்கும். நன்றி நண்பர்களே, இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.